This guy is using it. Losing it. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்களும் தெரிவிக்கின்றன விசா வழங்கும் நடைமுறையில் ஏற்பட்ட குழப்ப நிலைமை காரணமாக பயணிகள் மத்தியிலே பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது குடிவரவு திணைக்கள அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட விசா வழங்கும் நடைமுறை நேற்று முதல் இந்திய தனியார் நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது எனினும் நேற்றைய தினம் கண்ணனைகளை சரியாக செயற்படுத்த முடியாமையினால் விமான பயணிகள் நீண்ட வரிசையிலே காத்திருந்தனர் நீண்ட நேரம் காத்திருந்தமையை அடுத்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கடும் எதிர்ப்பு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது அங்கிருந்த பயணிகள் கடும் கோபமாக அதிகாரிகளுடன் வார்த்தை பிரயோகங்களிலே

ગવર્ટ બેઝ ઇન્ડિયન પીપલ પીપલ We have several education institutions, very capable people, and they have donated to India government, India people. Why are we have killed India people in my country? We have not suffered a lot. No, we need to fight.